தேவதை, நம்மள கேவலமா நினைச்சவங்க முன்னாடி வாழ்ந்து காட்ட முடியுமா?
ஆமா மாமா, நம்மள இலக்காரமா நினைச்சவங்க முன்னாடி மூஞ்சில கரிய பூசுற மாதிரி வாழணும் மாமா.
எனக்கா சொத்துல பங்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. இவங்க எல்லாம் சோத்துக்கே சிங்கி அடிக்கிற நிலைமைக்கு வர போறாங்க. நடு தெருவுல பிச்சை எடுப்பாங்க. அப்ப கூட நம்ம பிச்சை பண்ணக்கூடாது தேவதை.
சரிங்க மாமா. என்ன ரசதியக்கா உட்காந்துட்டீங்க? என்னம்மா பண்றது, மனசு ஒன்றும் சரியில்லை, அதான் உட்காந்தாச்சு. என்ன பையன் ஏதோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டானாம்ல? ஆமாம்மா, ஊரே சரி நாடே சரி நாய் போச்சு. ஏக்கா, உங்க பையனுக்கு ஏதாவது விவஸ்தை இருக்கா? உங்க குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஏற்கனவே முட்டிக்கும். இதுல அந்த வீட்டு பிள்ளைய கட்டிக்கிட்டு வந்தா அது எப்படி சரிப்பட்டு வரும்? அதுவும் இல்லாம அவங்க வீட்டு பிள்ளைகளை பத்தி தான் ஊருக்கே தெரியுமே. அக்கா காரி இப்படி, தங்கச்சிக்காரி இப்படி. என்னத்தம்மா சொல்றது, வந்ததும் வராததுமா சொத்தை பிரிச்சு கொடுன்னு கேக்குறாமா. ஆத்தி, உங்களுக்குன்னா அவங்க அப்பா வீட்டுல உரிமை இருக்குது. ஆனா அந்த ஆளு உங்களை என்ன பாடுபடுத்தினது? ஏமா, விவரம் தெரியாத பையனா இருந்தா கூட சொல்லலாமா? இவனுக்கு எல்லாம் விவரம் தெரிஞ்ச வயசுல புருஷனும் இறந்து போயிட்டது. புள்ளைய வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. அவன் வீட்டுக்கு போனதுக்கு என்னை எப்படி அடிச்சு துரத்தனா நீயே சொல்லு பாப்போம். அது இன்னமும் என் கண்ணுக்குள்ள இருக்குமா. ரெண்டு பிள்ளைங்களையும் வச்சுக்கிட்டு மாட்டு கொட்டாயில இருந்துக்கிட்டு அம்பட்டு கஷ்டப்பட்டேன். ஒவ்வொரு பணமா சிறுக சிறுக சேர்த்து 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 ஒரு இடத்த வாங்கி போட்டு இன்னைக்கு இம்புட்டு சொத்தையும் வாங்கி போட்டிருக்கோம். என் பெரிய மவன் ஏதோ விரும்பினா என்கிட்ட சொன்னா கல்யாணம் வாணிச்சு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. அதுக புள்ளையா இல்ல இது புள்ளையா? ஒரு ஆத்தா கறியை என்னென்ன பேச்சு பேசி அவன் துரத்துனா அதெல்லாம் மறந்துபட்டு இப்படி இருக்கானே. ஏக்கா கம்முன்னு இருங்க. உங்க பையன் எங்க போறாங்கன்னு கேளு. என்னப்பா எங்க கிளம்பியாச்சு? பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு வெளியே படம் பார்க்க எதுவும் போறீங்களா?
படம் பார்க்க போல, எல்லாரும் முன்னாடியும் வாழ்ந்து காட்டணும்னு போறோம்.
ஆழ்ந்து காட்ட போறியா?
ஆமாக்கா, எல்லாரும் நினைச்சுக்கிட்டாங்க இவங்க இல்லைன்னா சோத்துக்கு இல்லாம செத்து போயிடுவோன்னு. எல்லாருக்கும் முன்னாடியே வாழ்ந்து காட்டுவோங்க. அதனாலதான் தனி கொடுத்தன போறோம் நானும் என் பொண்டாட்டியும்.
ஏப்பா தனி கொடுத்தன போறதுக்குன்னா கையில 15 வேணுயா. யாரும் சும்மாலாம் வீடு கொடுக்க மாட்டாங்க. என்ன நினைச்சுக்கிட்டீங்க? என் மாமனுக்கு யாரும் இல்ல நினைச்சுக்கிட்டீங்களா? நான் இருக்கேன். என் மாமனுக்கு என்ன வேணாலும் செய்வேன். என் உசுர கூட கொடுப்பேன். அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷமா.
நம்ம வாழ்றதை பார்த்து எல்லாரும் வயிறு எரியணும். வா தேவதை, நம்ம போவோம்.
என்னக்கா உங்க பையன் இப்படி சொல்லிட்டு போறாரு, நீங்களும் வாயே திறக்காம அமைதியா இருக்கீங்க. இரு வயிறு ஏதாவது ஒண்ணு சொல்ல வேண்டியதானே? இல்லம்மா, இவனுக்கெல்லாம் இனி பாரபட்சமே கிடையாது. பாவம் புண்ணியமே பார்க்க போறது கிடையாது. அதெல்லாம் வெளியே போய் சோத்துக்கு இல்லாம தண்ணிக்கு இல்லாம உடுத்த துணி இல்லாம பிச்சை எடுக்கும் பாத்தியா, அப்பதான் நம்ம அருமை என்னன்னு தெரியும். இதுங்களெல்லாம் தாங்க உன்னா பெத்தவங்களை தூக்கி வீசிட்டு போகுதுங்க.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த பெத்தவளோட அருமை தெரியும். அன்னைக்கு வரட்டும், இவனுக்கெல்லாம் இருக்குது. இதுலயும் அந்த குமரிய பாத்தீங்களா என்ன பேச்சு பேசி வெட்டிக்கிட்டு போறான்னு. இதெல்லாம் எத்தனை நாளைக்கு நீயே சொல்லு பாப்போம். நம்ம வயசுக்கெல்லாம் எத்தனை ஆளுகள் இந்த மாதிரி பார்த்துருக்கோம். அம்மா அப்பாவையே வேணான்னு தூக்கி வீசிட்டு போவாளுக. போன மூணாங்கிழமையே என் அம்மா வீட்டுல வாழ்ந்த மாதிரி வருமானு வந்து காலில் விழுவாளுக. இதுகளெல்லாம் பார்க்காததா? வரட்டும் வரட்டும், எத்தனை காலத்துக்கு அப்படி வாழ்றாங்கன்னு பாப்போம். வெளியே போறவங்க காசு பணத்துக்கு என்னக்கா பண்ணுவாங்க? அது என்ன கன்றாவியோம்மா. ஏண்டி என் மட்டும் நான் தான் இப்படி மூலையிலேயே உட்காந்து கிடக்க போறீங்க? வேலை வெட்டி ஏதாவது பார்க்க வேண்டியதானே? நானே என் புள்ள போயிட்டாளே, புள்ளைய ஏமாத்தி நகனட்டோட போயிட்டானேன்னு இருக்கேன். இதுல நீ வேற, உனக்கு சோறு தானே முக்கியம். ஏண்டி உன் புள்ள கொழுப்படுத்து திரியறானே, அதுக்கு நான் பட்னியா கிடக்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? இப்படியே பேசி பேசிதான் என் வீட்டு பிள்ளைங்க வாழ்க்கையெல்லாம் ஒண்ணும் இல்லாம ஆக்குனேன். இவன் வாயில விழுந்து விழுந்தே என் பிள்ளைங்க வாழ்க்கையே இப்படி ஆயிப்போச்சு. ஆமா, இல்லைன்னா மட்டும் உன் பிள்ளைங்க அப்படி கீழே கீழே தான் வாழ்வா. ஏன் உன் பெரிய மவளையும் தான் இப்படி இருந்தா? அவ லட்சணத்தை பாத்தியா? இப்ப சின்ன மவ ஒண்ணுமே தெரியாத பப்பா மாதிரி இருந்தா பாத்தியா? வீட்டுக்கே வெடி வச்சுட்டு போனதே. இப்படி பேசி பேசி என்னை தூக்கி முனிக்கிற, அதுக்கு தானே நீ ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்க. ஆமாமா, எல்லாத்தையும் தூக்கி முனிக்கிட்டு இந்த வீட்டுல இதுவே ராஜாங்கம் பண்ணணும்னு காத்துக்கிட்டு இருக்க போல இருக்கு. ஏண்டியே நீ என்ன எம்புட்டு தூரம் பேசுறியே, நீ ஒரு புள்ளைய வளர்க்குறியே, அந்த புள்ள என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒரு பாக்குறியா வைக்கிறியா? இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க. நாளை பின்ன உன் புள்ளைய இப்படி இழுத்துக்கிட்டு ஓட போற, அப்புறம் தலையில துண்டா போட்டுக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான். ஐயே, இது வாயா இல்ல காவாயா? என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? பின்னாடி அந்த காலத்துல நாங்களும் தாண்டி புள்ள வளர்த்தோம், ஒரு நிமிஷம் அடுத்த வீடு விட மாட்டோம். நீ என்னமோ புள்ளைய புருஷன் கிட்ட விட்டுவிட்டு இங்கேயே வந்து கதியேன்னு கிடந்த, அப்புறம் யார் தான் என்னன்னு சொல்லுவா? அப்புறம் எங்கிட்ட ஓடி கீடி போனா அப்புறம் எங்க தலையில வந்துட்டு உருட்டா கூடாது சொல்லிவிட்டேன். ஐயோ, இது வாயே என்னன்னு தெரியல, எப்படி பேசுது பாருங்கப்பா.
ஷப்பா, காலங்கத்திலே ஆரம்பிச்சிருங்களா? ஒரு நிமிஷம் தூங்க கூட முடிய மாட்டேங்குது.
இவனுக்கு என்ன பொண்டாட்டி தான் முக்கியம். ஆமாடி, புருஷனா பொண்டாட்டியோட தான் இருக்கணும். இப்படி புருஷனை விட்டு விட்டு பொண்டாட்டி இங்க வந்து உட்காந்துருந்தா இப்ப நானும் வரக்கூடாது, அதுக்கு தானே நீ ஆடுற. வாடி ஆத்தா, இருடி ஆத்தா, உன்னை நான் எதுவும் சொல்லல. ஆனா இருக்கிறத சுருட்டிக்கிட்டு ஓடிடாத ஆத்தா, அதுதான் கொஞ்சம் பயமா இருக்குது. உன்னைய நினைச்சாலும் உன் தங்கச்சியை நினைச்சாலும். கிளவி. அக்கா வீட்டுக்கு வந்தா பெட்ரோலுக்கு காசு கொடுக்கணும், வீட்டுல இருக்க மல்லிகை ஜாமான் அக்கா சோத்து பானையை முத கொண்டு சுருட்டிக்கிட்டு ஓடிடுறா. தங்கச்சிக்காரி வீட்டுல இருக்க நகை பணத்தை சுருட்டிக்கிட்டு ஓடுறா. நல்லதொரு குடும்பம், பல்கலை கழகம்.
ஏம்மா கொஞ்ச நேரம் வாய அடக்கம்மா.
எனக்கு அடக்கணும்னு தாண்டா தோணுது. ஆனா என்ன, உன் பொண்டாட்டிய பார்த்தா தான் எனக்கு அடக்கவே தோண மாட்டேங்குது. ஒரு நாள் ஒரு நாள் பாரு, நீ அடக்கமாக போற, அன்னைக்கு இருக்குது உனக்கு. ஷோ, நீங்களா? நான் கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன்.
உன்னை இப்படி பிடிக்கிறதுனா அது நான் மட்டும்தானே, வேற யாரு?
அதுக்குன்னு இப்படி அதுக்குன்னு ஆயிடுச்சுன்னா பாத்துக்கோங்க.
வீட்டுல அந்த ரூம்ல உட்காந்துக்கிட்டு அந்த பேச்சு பேசிக்கிட்டு அந்த கத்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ ஏன் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துட்டு இருக்க? நீ அங்க போய் உட்காந்துருக்க வேண்டியதானே?
அவங்க தான் உட்காந்துருக்காங்கன்னு நானும் உட்காந்துருந்தேன்னா அப்புறம் பூவாவுக்கு எங்க போறது? அதான்
கடையில எதுவும் வாங்கிட்டு வர போறேன்.
நேத்தே எவ்வளோ செலவானுச்சுன்னு பார்த்தீங்கல்ல, ஒரு ராத்திரிக்கே 2500 ரூபா செலவாகி போச்சு. மறுபடியும் நீங்கள் அதை வாங்கிட்டு வரேன் இதை வாங்கிட்டு வரேன்னு சொல்லி இன்றைக்கும் செலவாகும். அதனால தான் வீட்டிலே சமையல்லாம் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு இட்லி ஊற்றி வச்சிட்டேன். இந்த டீ மட்டும் வச்சுட்டேன்னா போதும். அப்புறம் சாம்பாருக்கு பருப்பெல்லாம் தாளிச்சு விட்டுருவேன்.
ஏ மகா, உனக்கு எதுவும் கஷ்டமா இல்லைல்ல?
எனக்கு என்னங்க இதில் கஷ்டம் இருக்கு?
இல்ல,
தங்கச்சி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த எல்லா காசு பணத்தை எல்லாம் எடுத்துட்டு போயிட்டா. அதை நினச்சி தான்.
இதில் நான் என்னங்க சொல்கிறது?
சத்தியமாக சொல்கிறேன் மகா, அவளாம் இப்படி பண்ணுவான்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே கிடையாது. அதுவும் இல்லாமல் 6 வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் நகையாக அவளுக்கு எடுத்து, அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு 2 மாதத்துக்கு ஒருக்கா 2 மாதத்துக்கு ஒருக்கா அப்பா நகை எடுப்பாங்க. அப்படியெல்லாம் எடுத்து மொத்த பணத்தையும் சுருட்டிட்டு அவள் பாட்டுக்கு போனான்னா என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல.
என் அம்மா அப்பாவும் ஒரே ஒரு விஷயம் தாங்க சொல்லுவாங்க. இவ்வளோ தூரம் அவங்கள ஆளாக்கி இவ்வளோ தூரம் படிக்க வச்சு இவ்வளோ செலவு பண்ணி உங்களுக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வந்த எங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்லது கெட்டது பண்ணி வைக்க தெரியாதா? அதனால நாங்களே உங்களுக்கு நல்லதை பண்ணி வைப்போம், அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, வாழ்கிற வயசில் வந்துட்டு சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுக்கு எல்லா ஃப்ரீடமும் இருந்து இப்படி பண்ணிட்டு போகிறாங்கன்னும் போது அது கொஞ்சம் கவலை தான். இருந்தாலும் அவங்க பண்ணுற பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் அவங்க பிள்ளைகள் அவங்களுக்கு வந்து செய்வாங்க. ஸோ நீங்கள் எதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க.
சரி மகா.
சரி, நான் அந்த டீயை வச்சுட்டேன், எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். உங்களுக்கு?
இல்லை, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். வெளியே கொஞ்சம் போக வேண்டியது இருக்குது, அதனால் நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். மற்றவங்களுக்கு போட்டு கொடு.
ம் சரிங்க. புள்ளையும் புருஷங்கிட்ட விட்டுப்புட்டு கையில் ஒரு போனையும் கொடுத்துட்டு வந்துடுறாளுங்க. அதுக்கு ரீசார்ஜ் வேற, அந்த காசையும் போட்டு கொடுத்துட்டா இதுங்க என்ன நோண்டுதுங்க என்ன பண்ணுதுங்க வைக்கிதுங்கன்னு ஒரு கவலையும் இல்லை. எதுக்கடுத்தாலும் இங்கே வந்துக்கிட்டு எதை சுருட்டலாம் வைக்கலான்னு இருந்தா, ஐயோ சாமி, என் புருஷனை வர சொல்லி நான் என் வீட்டுக்கே போறேன், உங்ககிட்ட பேசி ஏச்சு வாங்கணும்னு நினைக்கிறேன், தலையெழுத்து பாரு. பாட்டி இந்தாங்க. ஆ குடிப்போமா வை. ஏமாகா, நம்ம வீட்டுல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, உங்க வீட்டுல இருந்து ஒரு வார்த்தை கூட என்ன ஏதுன்னு கேட்கல. அந்த அளவுக்கு இருக்கிறாங்க அவங்க. ஏண்டி ஏற்கனவே ஊரே சிரின்னு இருக்குது, இதுல வேற உலகமே சிரிக்கணுமாடி? இல்லத்த, நான் அவங்க கிட்ட எல்லாம் சொல்லல, சொன்னா எதுவும் நினைச்சுக்குவாங்கன்னு.
என்ன ஆச்சு இப்ப? எதுக்கு அழுகுற?
என்ன மாமா, உங்களுக்கு கவலையா இல்லையா? வீட்டுல அம்பட்டு வீரவசனம் பேசிக்கிட்டு வந்துவிட்டோம். ஆனா இன்னைக்கு வீடு வாசல் இல்லாம இப்படி முச்சந்தில வந்து உட்கார்ந்துருக்குமே மாமா, என்ன மாமா பண்றது?
நானும் எல்லாத்துக்கிட்டையும் வீடு இருக்கா வீடு இருக்கான்னு கேட்டுட்டேன். ஒருத்தன் கூட தர மாட்டேங்கிறாமா. அதுவும் உங்க அப்பங்காரன் அதை இதுன்னு ஏதோ ஒண்ணு சொல்லி கொடுவான்னு சொல்லித்தான் யாரும் வீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்றது?
மாமா ஏற்கனவே பசி வேற வந்துருச்சு மாமா, இப்படியே முச்சந்தில உட்காந்துக்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது மாமா, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க மாமா, வீடு இல்லாமல இருக்க முடியாது மாமா.
தங்கம், எங்க அம்மாவே வீடு வாசல் இல்லாம மாட்டுக்கொட்டையில தான் இருந்துச்சு தெரியுமா? அப்பெல்லாம் நாங்க மாட்டுக்கொட்டையில தான் குடும்பமே நடத்துவோம் தெரியுமா? இப்ப பாரு, ஒரு வீடோட இருக்கும். அதே மாதிரி நம்மளும் வீடு காடு தோட்டம் துறவு எல்லாம் வாங்குவோம்டா.
ஐயோ அதெல்லாம் வாங்குறது இருக்கட்டும் மாமா, எனக்கு முதல்ல இப்போதைக்கு இருக்கிறதுக்கு வீடு வேணும் மாமா.
என்ன ஏலே சுருளி தேவதை, கொஞ்ச நேரம் தேவதை, என்ன ஏதுன்னு கேட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க மாமா.
என்னண்ணே உன்னை அங்கெல்லாம் தேடினா இங்கே வந்து உட்காந்துருக்க? என்னடா பண்றது, ஆத்தா கிட்ட சண்டையை போட்டுட்டு வந்துட்டு இனி போறதுக்கு போக்கடை இல்லாம ரெண்டு பேரும் உட்காந்துருக்கேன்டா. ஏனே வீடு வாடகைக்கு வேணும்னு கேட்டல, ஒரு வீடு பார்த்து வச்சுட்டேன். தேவதே, நமக்கு வீடு கிடைச்சிருச்சான்.
எனக்கு தெரியும் மாமா, நம்ம நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும்னு.
ஏண்டா வீடு எங்கடா? அண்ணே நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீடு பூட்டி கிடக்குல்ல. அடா ஆமா, அந்த வீடு தானே கேட்டு வச்சிருக்கேன். எதுக்கு நீ அங்க இங்கன்னு கண்காணாத இடத்துல போய் இருக்கணும்? ஏதோ அட்வான்ஸு 30,000 ரூபாயாமா, வாடகை 5,000 ரூபாயா, வீட்டுக்கு எல்லா வசதியும் இருக்குது. என்ன சொல்ற? ஆத்தி அம்புட்டா. ஏனே இப்போ நீ அவசரத்துக்கு வீடு வேணும்னு கேட்ட, அதனால தானே அந்த வீட்டை கேட்டு முடிச்சு வச்சுட்டு வந்திருக்கேன். நீ இப்ப காசு கொடுத்தீங்கன்னா உடனே வீட்டுக்குள்ள போயிடலாம். இன்னும் ஒரு 1500னா பரவாயில்ல, 5000 ரூபாய் சொல்றிய வாடகை. என்னண்ணே நீ இருக்கா அண்ணி இருக்கு, ரெண்டு பேரும் வேலைக்கு போனீங்கன்னா அதை கட்டிடுவீங்களே ஒரு வாரத்துல, அப்புறம் என்ன? என்ன பண்றது? தேவதை வீட்டு அட்வான்ஸ் 30,000 ரூபாயாமா, வாடகை 5000 ரூபாயா, பரவாயில்லையா?
அவ்வளவுதானே மாமா, ஒரு பிரச்சனையும் இல்ல. அதே வீட்டுக்கு போயிடலாம் மாமா, எல்லா வசதியும் இருக்குதாமா.
என்னடா எல்லா வசதியும் இருக்குதா? ஏனே வீடு எப்படி விலாசமா இருக்குது, அந்த வீட்டுக்கு என்ன குறைச்சது? சரிடா அப்ப அப்படியே பண்ணிடுவோம். சரிண்ணே அட்வான்ஸ் காசு கொண்டு போய் கொடுக்குறேன். அட்வான்ஸா? இந்த இருடா வானே.
என்ன மாமா வீட்டுக்கு போலாமா?
தேவதை வீட்டுக்கு போலாம்டா, ஆனா அட்வான்ஸ் 30,000 கேக்குறாங்க. மாமி கிட்ட காசு இல்ல, உன்கிட்ட என்ன காசு இருக்காடா?
என்ன மாமா, நேத்து தானே செலவு பண்ணணும், இப்போ எங்க காசு இருக்குது?
இப்ப என்னடா பண்றது?
விடு மாமா, அதான் நகை இருக்குல்ல, ஒன்னு அடகு வைப்போம்.
அடகு வச்சா வட்டி கட்டணும்டா, வாடகை வேற வரும், அதுக்கே ஓரளவுக்கு போயிருமே.
அப்படின்னு என்ன மாமா, வித்துரு மாமா.
சரி அப்போ 2 பவுன் வித்துருவோமா?
எதுக்கு மாமா, ஒரு பவுன் வீங்க, அப்புறமேட்டுக்கு ஒவ்வொன்றா பார்த்து வாங்கிக்கலாம். மொத்தத்தையும் வித்துப்புட்டா அப்புறம் என்ன மாமா பண்றது? நமக்கு புள்ள குட்டியெல்லாம் பிறந்தா காசு நகையெல்லாம் வேணும்ல.
சரிடா தங்கம், அப்பனா சரிடா. அப்ப நீ இங்க இருக்கியா? நான் போய் நகையை வித்துக்கிட்டு காசு எடுத்துக்கிட்டு வந்துடுறேன்.
சரி மாமா. மாமோய் நம்ம சூப்பரா வாழ்ந்து காட்டணும் மாமோய்.
ஏடி போட்டு குட்டி, இந்த மாமா உடனே போயிட்டு வரேன்டா. டேய் வாடா போவான். ஆ சரிண்ணே,
மாமோய் சீக்கிரம் வந்துரு.
நீ பத்திரமா இருடா தேவதே.
சரிங்க மாமோய். இங்க அங்கிட்டு நிக்கிறவள பார்த்தா என் தொங்கச்சி மாதிரி இல்ல?
மாதிரில இல்ல, அவளை தான் நிக்கிறா.
ஏண்டி தொடப்பக்கட்ட, யார பார்த்து தொடப்பக்கட்டன்னு? உன்னை பார்த்து தாண்டி. ஏண்டி வீட்ல இருக்க காசு பணத்துல சுருட்டிக்கிட்டு ஓடுற, உனக்கெல்லாம் மண்டையில ஏதாவது இருக்குதாடி? அப்பாவெல்லாம் உள்ள வச்சு பூட்டி விட்டு. ஏன் நீ மட்டும் நம்ம வீட்ல இருந்து எதையுமே சுருட்டிக்கிட்டு போகலையா? நான் மட்டும் சுருட்டிக்கிட்டு போனாதான் தப்பா? பாரு, என் நானும் நீ ஒன்னாடி, நான் என்னடி பெத்தவங்கள உள்ள வச்சு பூட்டி விட்டு காசு பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடுனே? இங்க பாரு, நான் ஒன்னும் உன் காசு பணத்தை எடுத்துட்டு போகல, எனக்கு கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சதான் நான் எடுத்துட்டு வந்தேன். ஏண்டி அவன்லாம் ஒரு வீணா போனவன்டி, அவனை நம்பி காசு பணத்தை எடுத்துக்கிட்டு வரியே, வித்தே அழிச்சிருவாண்டி.
என்ன மாமா மாதியா? இங்க பாரு, உன் மாமா பத்தியில பேசினா அரைஞ்சிருவேன் சொல்லிட்டேன். ஓ, உன் புருஷன் திட்டினா உனக்கு மூக்குக்கு மேல கோவம் வரும். அப்ப என் புருஷனை நீ உதவாக்கற, வேலை வெட்டி இல்லாதவன் அப்படி இப்படின்னு பேசுவ. எல்லாத்தையும் கேட்டு நான் அமைதியா இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? சொல்லு பாப்பா. உன் புருஷன் தான் உன் கழுத்துல இருக்க ஒரு குண்டுமணி நகை இல்லாம எல்லாத்தையும் உருவி வித்து தின்னது. அதே மாதிரி என் புருஷன் வித்தா என்ன தப்பு? இங்க பாருடி, என்னதான் இருந்தாலும் நான் பட்டதை நீ படக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா நீ எல்லாம் பேசுற பேச்சுக்கு அனுபவிக்க போற. உன்ன மாதிரி பெத்தவங்க வீட்டுல கல்யாணத்துக்கு அப்புறமும் சுரண்டிக்கிட்டு இருக்கல. நானு கூட பிறந்த பொறப்பா தாண்டி உன்னை நினைச்சேன். ஆனா இந்த அளவுக்கு நீ பேசிட்டல பாரு, இதுக்கெல்லாம் சேர்த்து நீ அனுபவிக்க போற. அவனால கண்ணை கசக்கிட்டு நீ வீட்டு பக்கம் வந்துடாத. வந்தேன்னு வையி, வெளு ரோட்டி தான் உன்னை அனுப்புவேன். அதையும் பாப்போம். ஏங்க வண்டி எடுங்க, நம்ம போவோம். எனக்காவது இருக்கிறதுக்கு சொந்த வீடு நிலம் பலம்னு எல்லாம் இருக்கு. அந்த உதவாக்கரைக்கு ஒரு வெங்காயமும் இல்ல. நகையெல்லாம் வித்துட்டு நடுத்தருவுல நில்லு. ஏ போடி, இப்பதான் பெருசா வந்துட்டா.
நாளைக்கு அந்த ஒரு வயல்ல மட்டும் நெல்லை விதைச்சு விட்டுருவோமா?
இப்ப எதுக்குங்க அது?
மழை வருது, இந்த நேரத்துல விதைச்சு விட்டோம்னா நல்லா முளைச்சுக்கிட்டு வந்துடும்.
ஏங்க தீபாவளி முடிஞ்சாவது நட்டு விடலாம்ல?
ஏன் இப்ப நட்டு விட்டா என்ன?
ஏண்டா தீபாவளி நேரத்துல நட்டு விட்டோம்னா பயிர் வீணா போயிடாத? மழை வேற விடாம அடமழை பிடிச்சி அடிச்சு கிடக்கும். அந்த நேரத்துல நட்டு விட்டு பயிர் அழுகி போயிரும்ல. அதனால இந்த தீபாவளி முடியட்டும், அதுக்கப்புறம் நட்டு விடு.
ஏமா அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமாமா? வாங்க.
எத்த இங்கே பாருங்க, இவங்க எதுக்கு மறுபடி வராங்க? நீ வாயை முடிக்கிட்டு சாப்பிடு, அங்க என்ன உனக்கு பார்வை? பாத்தீங்களா மாமா, நம்ம இல்லைன்னு கொஞ்சமாவது வீட்டில் உள்ளவங்களுக்கு கவலை இருக்கா? இல்லை பையன் வீட்டை விட்டு போயிட்டானே அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கா? எல்லாரும் வயிறு முட்டை சாப்பிட்றத.
ஆமா தேவதை, இரு இரு பாத்துக்குவோம்.
எதுக்கு இவன் வந்திருக்காரு? எதுக்கு இவங்க இவங்க கூட நிக்கிறாங்க? ஒண்ணுமே விளங்கலையே.
இங்க பாருங்கப்பா, நீங்க சொன்ன மாதிரி வீடெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. கரெக்டா 1ஆம் தேதியான எனக்கு 5000 ரூபாய் வாடகை கொடுத்துடணும்.
அத்தை 5000 ரூபாய் வாடகையாமா? உங்க பையன் இங்க இருந்து 10 காசுக்கு வழி இல்லாம இருந்தாரு. 5000 ரூபாய் வாடகை எப்படி அத்தை கொடுப்பாரு? அவன் எப்படியோ கொடுக்கறான், நீ என்ன வேலைங்க உனக்கு? ஒழுங்க மரியாதையே சாப்பிடு. இதுக்கிட்ட போய் சொல்றேன் பாரு.
அதெல்லாம் கவலையப்படாதீங்க, 1ஆம் தேதியான டான் 5000 கொண்டு வந்து நீட்டிடுவேன். இங்க இருக்கும்போது ஒரு வேலை வெட்டி பக்கத்துக்கு வலிக்கும். இன்னைக்கு 5000 ரூபாய் டான்னு நீட்டுறியா? அதோ திறந்து காட்டணுங்களா இல்ல நீங்களே போயிருவீங்களா? அதெல்லாம் நானே பாத்துக்குவானே. சரிங்கப்பா, பாத்து போங்க, வாரேன். சரிங்கண்ணே. தேவதை, இவங்க வீட்டை விட்டு போனா நம்ம வீடு வாசல் இல்லாம முச்சந்தியில உட்காந்துருப்போம்னு நினைச்சிட்டாங்க போல இருக்கு. நம்ம வாடகை வீட்டுல இருக்க போறோம். அதுவும் இந்த மாதிரி புழுக்க வீட்டுல இல்ல, பெரிய வீடு. மாசம் 5000 ரூபாய் வாடகை கட்டி அட்வான்ஸே 30,000 கொடுத்துருக்கோம். ஏன் தேவதை?
ஆமா மாமா, நம்மள எல்லாம் சாதாரணமா நினைச்சிட்டாங்க போல இருக்கு.
எல்லாரும் மூஞ்சிலையும் கரிய பூசுற மாதிரி வாழ்ந்து காட்டுவோம். வாங்க மாமா.
வா தேவதை போவோம். பாத்தியாமா உன் பையன் பேசிட்டு போனத?
ஏண்டா அவனதான் இந்த வீட்லயே இருக்க விடாம உன் பொண்டாட்டி அதை இதுன்னு பேசி அனுப்பிட்டா. இப்ப அவன்கிட்ட காசு இருக்கு, அதனால பேசுறான். நமக்கு என்ன, அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க. நம்ம வேலை என்னமோ நம்ம அதை மட்டும் பார்ப்போம். ஏத்த என்னமோ என் வாயில தான் உங்க பையன் வீட்டை விட்டு போன மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. காலையில நீ ஒரு குடம் தண்ணிக்கு பஞ்சாயத்து பண்ணலன்னா எந்த பிரச்சனையும் இல்ல.
ஐயோ மறுபடியும் ஆரம்பிச்சிருவீங்களே மாமியார் மருமவளும். வெளியே உட்காந்து நிம்மதியா சாப்பிடவாது விடுங்க. தேவதை வீடு எப்படிரா உனக்கு பிடிச்சிருக்கா?
மாமாய் சும்மா சொல்லக்கூடாது மாமாய், வீடு சூப்பரா இருக்கு. மாமாய் இந்த இடத்துல ஒரு கட்டிலு, பெரிய பிஜி, அப்புறம் பெரிய டிவி, அப்புறம் ஸ்பீக்கரு எல்லாம் வாங்கணும் மாமா.
அப்புறம் சமைக்கிறதுக்கு தேவையான பாத்திரம்டா, அதை மறந்துட்டு பாரு.
ஆமா மாமாய், அத மறந்துட்டேன் பாருங்க, எல்லாம் வாங்கணும் மாமாய்.
சரிடா சரிடா, உனக்கு என்ன வேணும்னு கேக்குறீ எல்லாம் வாங்குவோம்டா.
மாமா அதெல்லாம் வாங்குறதுக்கு எம்பிட்டு செலவாகும்?
நீ சின்னதா கட்டினா சின்ன செலவாகும், பெருசா கட்டினா பெரிய செலவாகும்டா.
அப்படியா மாமாய், ஒரு 10,000 ஆகுமா?
ஏன்டா இப்ப விக்கிற விலைவாசிக்கு 10,000த்துல ஒண்ணும் பண்ண முடியாத. ஒரு டிவியே 13,000க்கு மேலதான் விற்குதுன்னா பாத்துக்கவே.
அப்படின்னா ஒரு பவுனை வித்தா எவ்வளவு மாமாய் தேரும்?
எப்படி பார்த்தாலும் ஒரு 60,000 50,000 56,000 அப்படித்தான்டா தேரும்.
சரி மாமோய், அப்ப நாளைக்கு ஒரு 2 பவுனை வித்துருவோம். வித்துட்டு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கி போடுவோம்.
சரிடா தங்கம், நாளைக்கு எல்லாத்தையும் வித்துவிட்டு எல்லாம் வாங்கி போட்டுடுறோம்.
ஆமா மாமோய், நம்ம ஒன்றும் இல்லாம இருக்கக்கூடாது. எல்லாமே நம்ம வீட்டில் நிறைஞ்சு வலிஞ்சு இருக்கணும் மாமோய்.
பட்டுக்குட்டி மாமனால தாண்டா ஒன்னும் செய்ய முடியல. ஆனா என் பொண்டாட்டி என் தங்க பட்டு நீ தாண்டா என் மானத்தையே காப்பாத்தி இருக்க இன்னைக்கு.
என்ன மாமோய் இப்படி சொல்ற? உனக்கு செய்யாம நான் வேற யாருக்கு செய்ய போறேன்? நீ என் உசுரை கேட்டா கூட கொடுப்பேன் மாமோய்.
நீ எனக்கு உசுர கொடுக்க வேணாண்டா. மாமன் கேட்கும்போது காசு மட்டும் கொடுறா தங்கம்.
சரி மாமோய்.
ஏண்டா மாமனே, இந்த தீபாவளிக்கு என்னடா வெடி வைக்கலாம்?
எப்பா ஒன்னைய ராக்கெட்டுல கட்டி ஒரே தான் வெடி வைப்போமாப்பா?
ஆமாண்டா, எனக்கு ராக்கெட் அடியில கட்டி வெடி வச்சேன்னா உனக்கு சாப்பாட்டுக்கு ஒலை வச்சிருவாங்கடா.
என்னப்பா இப்படி சொல்றீங்க?
ஏண்டா அப்புறம் நான் மண்டைய போட்டேன்னா அப்புறம் நீங்க சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
அது ஒண்ணும் கவலை இல்லப்பா, இந்த வீடு இருக்குல்லப்பா, வித்தே தின்னுருவோம்ப்பா.
அதானே, அப்ப மண்டைய போட்டான்ற கவலை இல்ல, சொத்தை வித்து திங்கிறத பத்தி யோசிக்கிறேன் இந்த வயசுலயே.
நான் யாரோட மகன்? ஆறுமுகத்தோட மகன், அதனால அப்படித்தான்.
உன்ன மாதிரி வீட்டுக்கு 2 புள்ள இருந்தா போதும்டா. வீட்டுக்கு ஒரு புள்ள இருந்தா போதும், வீட்டுல இருக்க அப்பன்களோட நிலைமையில தண்டவாளத்துல ஏறிடும்.
படுபாவி பையன் பிள்ளைய இது கை நீட்டி போடுறானா என்னவோ தெரியலையே. ஒன்னும் தெரியாத பச்சை பிள்ளையாச்சே, எப்படி ஏமாத்தி நகை பணத்தை எடுத்துட்டு போயிருக்கான் பாரு. ஐயோ, பிள்ளைகிட்ட நகையெல்லாம் சுருட்டி கட்டி போட்டு பிள்ளைய அடிச்சு துரத்திட போறான். இவ அப்புறம் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இங்க வர போறான். என் புள்ள என்ன பண்ண போறானோ தெரியலையே ஆண்டவா.
அப்பா, காலையில இருந்து வேலையான வேலை. நேற்றும் வேலை, இன்னைக்கும் வேலை. கொஞ்ச நேரம் ஒரு பொழுது உட்கார முடியல. ஊருப்பட்ட வேலையா இருக்குது. எவ்வளோதான் செஞ்சாலும் முடியவே மாட்டேங்குது. ச்சே, நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் அம்மா எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்ப்பாங்க. இன்னைக்கு எல்லா வேலையும் நானே ஒத்தையாலாக கடந்து செய்கிறதா இருக்குது. ஒருத்தரும் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. இதில் வீடு வேற வலிக்கணும். யாராவது ஒருத்தர் ஒரு வேலை செஞ்சால் கூட நமக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். சேலை சேலை, பட்டு சேலை, பூனம் சேலை, பனாரஸ் சேலை. யோ, அந்த சேலைக்காரக்காவை நிறுத்தியா?
பாத்தியாடா உங்க அத்தாவை? நம்ம இங்க இருந்து அமுதா அமுதான்னு கத்துனாலும் காதுல விழுகாது. சேலன்னு சொன்னோனையும் உங்க அம்மா நிறுத்த சொல்றது.
சேலைக்காரக்காவை நிறுத்துப்பா, இல்லைன்னா அம்மா வந்து உன்னை ஒரே தான் நிறுத்திரும்.
அதுவும் சரிதான்டா. சேலக்காரக்கா இங்க வாங்க.
என்ன தம்பி, சேலை எடுக்கிறீங்களா?
ஏக்கா நானும் வருஷம் வருஷம் பாத்துக்கிட்டு இருக்கேன். பொண்ணுங்களுக்கு தான் சேலை துணி எடுத்துட்டு தெரியல. ஆம்பளை பசங்க எங்களுக்கு ஏதாவது ஒரு வேஷ்டி சட்டை, இந்த பேண்ட் சட்டை ஏதாவது எடுத்துட்டு வர்றது.
எடுத்துட்டு வரோம், எடுத்துட்டு வரோம். சேலை கொண்டு வந்துட்டீங்களா? உங்களை தாக்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். எங்கடா தீபாவளி வரப்போகுதே, இன்னும் சேலை துணி கொண்டு வரலையேன்னு நினைச்சேன். சரிம்மா சரிம்மா. அப்பா மண்டை வலியே வந்துருச்சப்பா. ஏக்கா சேலையெல்லாம் எப்படி? ஏமாடி சேலை 500 ரூபாயில இருந்து இருக்குமா? ஏமா எனக்குமா? எனக்கு எதுவும் எடுக்கலையா? ஆமா, உனக்கு என்ன சேலை எடுக்க முடியும்? ஒதுங்கி போய் நில்லுங்கடா அந்த சைடு. எப்பா பாத்தியாப்பா.
ஏய் இங்க நின்னு வச்சுக்க, சேலை எடுக்கும்போது உங்க அம்மா வெறி பிடிச்ச அலைவாடா, சட்டி சட்டின்னு வச்சு இழுத்துருவா. ஒதுங்கி நில்லு, இல்லைன்னா அப்புறம் ஒதுக்கிடுவா.
இந்த வருஷம் எல்லாமே புது புது மாடல் தாமா, ஒண்ணு கூட பழசு இல்ல. எல்லாத்தையும் எடுத்து பாரு. ஆத்தி எல்லாமே சூப்பரா இருக்கேக்கா. எதை எடுக்க எதை வைக்கனே தெரியலையே. இதெல்லாம் எப்படிக்கா? ஏமா இந்த கையில வச்சிருக்க பத்தியா இந்த பட்டுச்சாலை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோ ஒரு 750 ரூபாயில இருந்து இருக்குமா. நான் அந்த சைடு இருக்கு பத்தியா, அதெல்லாம் வந்து 900 ரூபா ரேட்டு வரும். என்னையா சேலையெல்லாம் சூப்பரா இருக்கு. எத்தனை எடுத்துக்கட்டும்?
அமுதா உனக்கு என்ன பிடிக்குது நீ எடுத்துக்க அமுதா, எத்தனை வேணுமோ அள்ளிக்க அமுதா. நீ கட்டுனது போதுதான் அடுத்தவங்களுக்கு.
போய் நீ ஏப்பா பேசுற? சரியா சரியா, ஒரு 4 சேலை எடுத்துக்கிறேன்.
எடுத்துக்க எடுத்துக்க. டேய் மவனே, உங்க ஆத்தா கிட்ட மட்டும் சேலை எடுக்கும்போது ஒண்ணுதான் எடுக்கணும் ரெண்டு தான் எடுக்கணும்னு சொன்னு அப்புறம் ஒரு வாரத்துக்கு சோறு போட மாட்டாடா. பேசுற பேசுற நம்மளே மண்டையை பிடிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு ஓடணும்னு தோணும். அதனால இந்த விஷயத்துல மட்டும் தலையிடாம இருக்கணும். எப்படி தலையிடாம?
அவ்வளவுதானப்பா, இப்ப பாருப்பா. ஏம்மா 4 சேலை என்னம்மா, 40 சேலை எடுத்துக்கம்மா. நீ கட்டுனது போதும்மா அடுத்தவங்களுக்கு.
ஆத்தி நம்மள ஓட்டாண்டி ஆக்கிருவான் போல இருக்கு.
சரிடா தங்கம், 40 சேலை தானே, அம்மா எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். அப்ப இந்த வருஷம் தீபாவளி அமுதாவுக்கு தானே பாத்துக்கங்களே. நேத்துக்கு ஒரு சேலையை கட்டு அனுபவி. என்னக்கா ஏத்த வீட்டுல சேலை வாங்குறாங்களா என்னன்னு தெரியலையே. எக்காய் எக்காய், ஒரு நிமிஷங்க. எக்காய், துணி கொண்டு வந்திருக்காங்க, சேலை துணி, வாங்க எடுக்கிறதுக்கு. சேலை கொண்டு வந்திருக்காங்களா? புள்ளைக்கு நமக்கு எடுக்கணுமே, போய் எடுப்போம்.
என்ன துணி துணின்னு சத்தம் கேட்டுச்சு? ஓ, துணி கடைக்காரக்கா வந்திருக்காங்களா? மகா
மகா, சேலை கொண்டு வந்திருக்காங்களாம், வா வந்து ஒரு ரெண்டு துணி எடுத்துக்கோ வா.
பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன். இல்லைங்க, பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன், எனக்கு எதுவும் வேண்டாம்.
வான்னு சொன்னேன், இங்க வா.
என்னங்க பாத்திரம் கழுவிட்டு இருக்கேங்க?
ஏய், அங்க சேலை வந்திருக்காமா, தீபாவளி நேரத்துல எல்லாரும் எடுப்பாங்க, உனக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்துக்கோ.
ஏற்கனவே உங்ககிட்ட காசு இல்லை, அதுவும் இல்லாமல் வாங்குற காசு எல்லாமே மாமா வாங்கிக்கிறாங்க. செலவுக்கு இல்லாமல் என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அப்பா அம்மா வீட்டில் தான் எனக்கு எடுப்பாங்கல்ல தலை தீபாவளிக்கு, அதே நான் கட்டிக்கிறேன்.
ஏய், மண்டையில் ஏதாவது இருக்குதா? அவங்க எடுத்து கொடுத்தாலும் மொத வருஷம் நான் எடுத்து கொடுக்கறது இல்லையா? வா வந்து எடுத்துக்கோ.
சேலையெல்லாம் எப்படி? 500 ரூபாயில இருந்தெல்லாம் இருக்குக்கா, வந்து பாருங்க. நானும் என் மவளுக்கும் எனக்கும் எடுக்கணும். சேலையில சூப்பர் சூப்பரா இருக்கே. எனது மவளுக்கும் உனக்கு எடுக்கிறியா? அப்ப வீட்டுக்கு வந்த மருமவளுக்கு யாரடி எடுப்பா? ஓர வந்தவங்க பிடிச்சவளே. வந்துருச்சுல்ல, எங்க இருந்து வருதுன்னே தெரியாது. மருமவளுக்கு சேர்த்து எடுக்க வேண்டியதானே? அதெல்லாம் எடுப்போம், என்ன அவசரம்? அதான் அவங்க வீட்டுல தலை தீபாவளிக்கு எடுக்கிறாங்கல்ல. அதானே, அவன் புருஷன் சம்பாதிக்கிற காசு உங்களுக்கு வேணும், ஆனா அந்த புள்ளைக்கு ஒரு துணி எடுத்து கொடுக்கறதுனா உங்களுக்கு அம்புட்டு இது. பேத்தி வா பேத்தி, இந்த சேலை துணி கொண்டு வந்துருக்காங்களாமா, உனக்கு பிடிச்சதை எடு வா. எதுக்கு தான் இது இப்படி பண்ணி தொலையுதுன்னு தெரியல, வெட்டி செலவு பண்ணிக்கிட்டு. சி, கல்யாணம் ஆகி புருஷன் வீட்டுக்கு போயிட்டா புருஷன் சம்பாரிச்சு எடுத்து கொடுப்பான், அவளுக்கு அவளுக்கு எடுத்து கொடுப்பாளுங்களாம். வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு எடுக்கிறதுக்கு கையே வராதாமா. நீ வந்து எடுமா, வாமா வாமஹா. சேலையெல்லாம் சூப்பர் சூப்பரா இருக்கு, பிடிச்சதை எடு வா.
அப்பாயி, உங்களுக்கும் பிடிச்சதை எடுத்துக்கோங்க.
எனக்கு என்னத்தையா புதுசா எடுக்கிறது? நமக்கு இருக்கிறதே போதும். போன வருஷத்துக்கு எடுத்ததே என்ன ஜாக்கெட் தச்சு போடாம கட்டாம கிடக்கு, அதையே கட்டிக்குவேன்.
ஆடா, தீபாவளிக்கு புதுசு தான் கட்டணும்னு ஒன்று எடுத்துக்கோங்க.
ஆட எடுக்கட்டும் எடுக்கட்டும், பொறுமையா எடுத்துக்குவோம், என்ன அவசரம் நமக்கு. இந்த சேலையை விட அந்த சேலை நல்லா இருக்கே, அதுலயே ரெண்டு எடுத்துருவோம். அப்ப மகா அது சூப்பரா இருக்கு, அதுல எனக்கு அந்த ப்ளூ கலர் எடுத்துரு. ஏமா இதெல்லாம் எம்பிட்டுமா விலை? அக்கா அதுவாக்கா, அதெல்லாம் 1000 ரூபாக்கா ஒரு புடவை. 1000 ரூபாயா? இங்க பாருமா, அத வை, 500 ரூபா சேலையா பார்த்து எடு. இருக்கிற நிலைமைக்கு இப்ப சேலை உடுத்துறதுதான் இப்ப பிரச்சனை. என்னக்கா வருஷத்துல ஒரு தடவை தானே, அதுக்கு ஏன் அப்படி சொல்றீங்க? எடுத்துட்டு போகட்டும். வருஷத்துல ஒரு தடவை 1000 ரூபாய்க்கு கட்ட முடியுமாமா? ஏமா நீ வேற 500 ரூபாய் ரெண்டு சேலை எடுக்கிறத விட்டுப்புட்டு. ஏமா இதெல்லாம் எப்படிமா? ஏக்கா அந்த ரோஸ் கலர்ல அந்த பூவெல்லாம் போட்டிருக்கு பாத்தீங்களா, அந்த ரோஸ் கலர் வெள்ளையும், அது 1250 ரூபா வருங்க. நீங்க இந்த சைடு கையில வச்சிருக்கீங்களே, அது ஒரு 975 ரூபாக்கா. சரிம்மா, இது ரெண்டையும் எடுத்துக்கிறேன், என் பிள்ளைக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு. ஏண்டி உனக்கு அம்புட்டு ரேட்டு, வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு 500 ரூபா சேலையாடி? புள்ள வீட்டுல வேற 500 ரூபாய்க்கு சேலை எடுத்து கொடுத்தா என்ன சொல்லுவாங்க? உங்க ஆத்தாவுக்கு கையே வரலையே அப்படி இப்படின்னு பேசுவாங்க. புள்ளைய அங்க போய் பேச்சுவாங்க ஏச்சுவாங்க சொல்றியே. நம்ம இம்புட்டு ரேட்டுக்கு எடுத்து கொடுத்தா அங்க சந்தோஷமே படுவாங்க. நான் நினைச்சேன் 5000 ரூபாய்க்கு சேலை எடுத்து கொடுக்கணும்னு, எங்க பண்றது, நிலைமை சரியில்லை. ஒரு கண்ணுலையும் சுண்ணாம்பு ஒரு கண்ணுலையும் வெண்ணெய் வைக்கிறதானே உங்களோட நினப்பு.
நீ எடுக்க வேணாம் விடு, நம்ம கடையில் போய் எடுத்துக்கலாம்.
இல்லைங்க.
கடையில் போய் எடுத்துக்கலாம், நீ கிளம்பு, வீட்டுக்குள்ளே போ.
ஏமா ஒரு 2000 ரூபாய் புடவை எதுவும் இல்லையாமா? எதுக்கு உன் தலையில போட்டு கொளுத்துறதுக்கா? பிள்ளைக்கு கல்யாணம் இருக்குல்ல, அந்த பிள்ளைக்கு தலை தீபாவளி வேற எதுவும் செய்யறது இல்லையா? ஆமா, ஏற்கனவே வீட்டுக்கு வெடி வச்சுட்டு போயிருக்கா, இன்னும் போய் செய்யி, குடும்பத்துக்கே வெடி வைக்கட்டும். பாடி உள்ள இந்த ரெண்டு சேலமா, இது என் பையன் கிட்ட காசு வாங்கிக்க.
பாட்டி உங்களுக்கும் எடுத்துக்கோங்க, நான் காசு எடுத்துகிட்டு வரேன்.
அட நமக்கு ஒண்ணும் வேணாம் ஐயா, விடு. என்னதான் மருமவ மாமியார அம்மாவா நினைச்சாலும் மாமியார் மருமவளை மவளா நினைக்கணும்ல. மகளுக்கு ஒரு நியாயம், மருமவளுக்கு ஒரு நியாயம்.
இந்தாங்க அம்மா டீ குடுத்துட்டு வர சொன்னுச்சு. நீ குடிச்சியா? இல்ல, அம்மா எனக்கு ஹார்லிக்ஸ் போட்டு கலந்து வச்சிருக்கறாமா, நான் அதான் போய் குடிப்பேன். சரியா போ, போய் குடிப்போ. விடிஞ்சு எம்புட்டு நேரம் ஆகுது. மமராசி இங்கே தான் நேரங்கிழமை எந்திரிக்க மாட்டேங்கிறானா. இப்போ போன வீட்லயே நேரங்கிழமை எந்திரிச்சு வாசலை கூட்டலாம், ஒரு வாச தெளிச்சு ஒரு கோலத்தை போடலாம், ஏதாவது ஒன்று இருக்கு. என்ன புள்ள லட்சணமா வளர்த்து வச்சிருக்க இங்கே. அப்புறம் இவ திட்டாம என்ன பண்ணுவா? இன்ன வரைக்கும் கதவு கூட திறக்கல.
ஆத்தா
வாய சிலம்பரசு.
ஆத்தா, அண்ணே வித நெல்லு கொண்டு வர சொன்னாரு.
ருக்கு ருக்கு. ஆ சொல்லுங்க தே. பெரியவன் விதைக்கிறதுக்கு நெல் எடுத்துட்டு வர சொன்னானாமா, விதை நெல் அள்ளி கொடுத்து விடு. வாயா, அப்படியே பையன் குடிக்கிறதுக்கு ஒரு காப்பியை வச்சு கொடு. ஆ சரிங்க தே. போயா, காப்பியை வாங்கி குடிச்சுப்புட்டு விதை நெல்லை வாங்கிட்டு போ.
ஆ சரி ஆத்தா. என்னடா தேவதை இங்க ஜன்னல் நின்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறவ?
இல்ல மாமா, அப்பாவோட அம்மாவோட ஞாபகம் வந்துருச்சு, அதான்.
பட்டு ஏன்டா இப்படி சொல்ற?
இல்ல மாமோய், காலையில எந்திரிச்ச உடனேயுமே அம்மா எனக்கு காப்பியை போட்டு கொடுத்துருவாங்க. அண்ணி என்னை ஒரு வேலை செய்ய விட மாட்டாங்க, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்ப்பாங்க. இங்க எதுவுமே இல்லையா, அதான் ஒரு மாதிரி கவலையா போச்சு.
கவலைப்படாதடா பட்டு, அதான் இன்னைக்கு நகையை வச்சு நம்ம தான் வீட்டுக்கு தேவையான சாமான் எல்லாம் வாங்கி போட்டுருவோம்ல, நாளைக்கு நீயே வச்சு குடிச்சிடலாம்ல.
என்ன மாமா என்ன வச்சு குடிக்க சொல்றீங்க? எனக்கு அதெல்லாம் தெரியாது மாமா.
அவ்வளவுதானே மாமே, நான் எதுக்கு இருக்கேன்? நான் என் தங்கத்துக்கு ஆக்கி கொடுக்க மாட்டேனா என்ன?
மாமோய் நெசமாவா சொல்றீங்க? எனக்காக எல்லாம் செஞ்சு கொடுப்பீங்களா?
என் தங்கத்துக்கு செய்யாம வேற யாருக்கு நான் செய்வேன்?
சரி மாமோய், சரி மாமோய்.
சரிடா, சீக்கிரம் ஓடி போய் நகையை எடுத்துட்டு வா, வித்துப்புட்டு பொருள் எல்லாம் வாங்கி போடுவோம்.
மாமா எனக்கு ஒரு யோசனை.
சொல்லுடா.
இல்லை, நகை விற்கிற விலைக்கு நகையை விற்றுப்புட்டு நம்ம பாட்டுக்கு பொருளை வாங்கி போட்டோம் அது இதுன்னு பண்ணா, ஏற்கனவே 20 பவுனு கொண்டு வந்தேன், அதுலேயே 4 பவுனு காலி ஆயிடுச்சு. இப்போ 16 பவுனு தான் இருக்குது. அதுலேயும் இப்போ 2 பவுனு விற்றுப்புட்டோன்னா அப்புறம் 14 பவுனு தான் இருக்கும்.
அதுக்கு என்னடா பண்றது? பொருள் எல்லாம் வாங்கி போடணும்ல நம்ம இருக்கிறதுக்கு.
இல்லை மாமா, பொருளெல்லாம் வாங்கி போடணும் தான். அதான் மாதம் மாதம் டியூ கட்டுறதாமல, அதில் எடுத்து போட்டுக்கலாமா? ஒரு ரூபா கொடுத்தாலே பொருளெல்லாம் கொடுக்குறாங்களா மாமா? அதனால 10 பொருள் எடுத்தோம்னா 10 ரூபாயை கொடுத்துட்டு மொத்த பொருளை அள்ளி போட்டுட்டு வந்துருவோம்.
அடடா அப்படியா? 10 ரூபா கொடுத்தா மொத்த பொருளையும் தராங்களா?
ஆமா மாமா, இருக்கிற காசுக்கு வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி போட்டுருவோம்.
எல்லாரும் சொல்றாங்கடா உன்னைய முட்டா புள்ள அப்படின்னு. பரவாயில்லடா, உனக்கு அறிவு கோழுது அப்படியே நிரம்பி வழியுதுடா. வாடா அள்ளிக்கிட்டு வந்துருவோம் பொருளை.
சரி மாமோய்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
லா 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 லா.
தங்கம், நம்ம ஒண்ணுத்துக்கு இல்லாதவங்க கிடையாது தங்கம். நம்ம வீட்டுக்கு ஏசி மாட்ட போறோம்.
மாமோய் ஏசி மட்டும் இல்ல மாமோய், டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, கட்டுலு, அப்புறம் வீட்டுக்கு தேவையான தட்டு முட்டு சாமான் எல்லாம் வாங்கி மாட்ட போறோம் மாமோய்.
வாடா பட்டு. இந்த அம்மிக்கல்லையும் ஆட்டுக்களையும் சேர்த்து வச்சுக்கிட்டு என்னமோ நான் சொத்து சேர்த்து வச்சிருக்கேன், நான் சொத்து சேர்த்து வச்சிருக்கேன்றாங்க. அவங்க முன்னாடி நம்ம மிஷினரி வாங்கி போடுவோம்டா. வாடா பட்டு போலாம்.
இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ? எதுவும் பிரச்சனையை விலை கொடுத்து வாங்கிருங்களோ என்னமோ தெரியல. ரெண்டு ஊதாரி புத்தி இல்லாத ரெண்டு தத்தி மாடுங்க. ரெண்டு என்ன குடுத்தன நடத்த போகுதுகளோ? வேலை வெட்டிக்கு போகாதவன் பொருளை வாங்கி போடுறேன்றான். இவனை நம்பி எவன் பொருள் கொடுப்பான்? இல்ல இந்த எரும மாட்டுக்காவது ஏதாவது ஒரு வேலை வெட்டி தெரியுமா? ரெண்டு தற்குறி. இதுங்கெல்லாம் என்னத்தை வாழ்ந்து என்னத்தை கிழிக்க போகுதுகளோ?